நாம் தமிழர் கட்சின்னு எடுத்தாவே இளைஞர்களுடைய கோட்டைன்னு சொல்லலாம். அதுவும் அண்ணனுடைய பேச்சுக்கு அப்படி செவிசாய்ச்சு உண்மையாலும் இந்த போதைக்கெல்லாம் அடிமையாகாம ஒரு தமிழ் இனத்தை வந்து தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் நாங்க நிக்கிறோம்னு சொல்லி அண்ணனுக்கு நாளைய தலைமுறையினரா இந்த அரசியலை நாங்க எடுத்துட்டு போவோம். நாளைக்கு இந்த அரசியலை நாங்க அரசியல் சாக்கடைன்னு சொல்லுவாங்க, ஆனா அதையும் தாண்டி இந்த அரசியல் சாக்கடையை நாங்க சுத்தத்தை வர்றோம் அப்படின்னு இந்த அரசியலுக்குள்ள நீங்க போகாதீங்கப்பா அப்படின்ட்டு எல்லாம் இந்த உருட்டு பெரட்டெல்லாம் தாண்டி நாங்க நிக்கிறோம்னு சொல்லி களத்துல வந்து இளைஞர்கள் வந்து அண்ணனோட தோளோட தோள் கொடுத்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கட்சியா மாத்தி இருக்கிற காரணமே இந்த இளைஞர் படை தான். அப்படிப்பட்ட ஒரு விடயமா நம்ம தம்பி பாலன் அவன் வந்து கவுந்தப்பாடி பகுதியில ஈரோடு மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய பல இளைஞர்களை வந்து கட்சியில சேர்த்தி மிகப்பெரிய ஒரு படையை கட்டிட்டு இருக்கிறாப்புல. அவரை நேரடியாக களத்துல சந்திச்சிருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். உங்களோட நான் உயிர்மை வசந்தகுமார். தம்பி வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்குங்க ஐயா.
உங்களுக்கு சீமான், அதாவது இந்த கட்சியில வர்றதுக்கு முன்னாடி இந்த கட்சிக்கு எப்படி வரணும்னு தோணுச்சு?
ஐயா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறு வயதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு கட்சிங்கிறதே நமக்கு அரசியலுங்கிறதே மிகவும் ஒண்ணு பிடிச்ச மாதிரியெல்லாம் இல்லை. நமக்கு அரசியலை பத்தி வெகுவா தெரியாது. நம்மளுடைய 16 வயது 17 வயதுல வரும் பொழுதுதான் அரசியல்னா என்ன, அதனுடைய பார்வைனா என்ன, அதன் மூலமா எப்படி நம்மளுடைய தமிழ்நாடு நாடானது இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தியான நமக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்குது. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இதர கட்சிகள், பெயர் சொல்ல விரும்பாத இதர கட்சிகள் மேல நம்மளுக்கு அந்த பெரிய ஒரு நாட்டம் கிடையாது. அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கட்சி வச்சிருக்காரு, இது மூலமா இதுக்காக மக்களுக்காக இது பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு எண்ணங்களோ இல்ல எந்த மாதிரியான விழிப்புணர்வோ எனக்கு தெரியாது. அவருடைய பேச்சுக்கள், அவருடைய சிந்தனைகள், அவருடைய மிகப்பெரிய ஒரு சொற்பொழிவுக்கு மிகப்பெரிய ஒரு அடிமை நான். அந்த மாதிரி அவருடைய என்ன மாதிரியான சொற்கள் அவர்கள்
இப்ப அவருடைய வீடியோக்கள்லாம் பலதை வந்து நீங்க வந்து யூடியூப்ல பாக்குறீங்க.
பல எக்கச்சக்கமான தடவை நேரடியாகவும் நம்ம பார்த்திருக்கோம், நடக்கக்கூடிய இடங்களுக்கும் போய் பார்த்திருக்கோம், அது போக காணொலி மூலமாவும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மூலமா நமக்கு தமிழ் உணர்வை, அரசியலை என்னென்ன ஏதுன்னு எல்லாமே நம்ம வந்து அது மூலமா தான் புரிஞ்சு இனி இவர் தான் நமக்கான தலைவன் அப்படின்னு சொல்லி வழி நடத்தி அவருடைய கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு களப்பணியாற்றுறதுல இருந்து எல்லா விஷயங்களையுமே நம்ம கலந்து கொண்டு ஒரு 4-5 வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சியில இணைந்து பயணிச்சுட்டு இருக்கோம். எனது பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பால கணபதி. நம்ம வந்து கவுந்தப்பாடி ஊராட்சி மன்றனுடைய செயலாளராக இருக்கிறோங்க ஐயா.
சிறப்பு தம்பி. அதே மாதிரி ஒரு வீடியோ பார்த்து அதுல இன்ஸ்பயர் ஆகி நீங்க வந்து கட்சியில சேர்ந்திருக்கிறீங்க அப்படிங்கிறீங்க. எப்ப சேர்ந்தீங்க?
ஐயா நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 முதல் ஒரு 7 வருடங்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணனுடைய சொற்பொழிவு, அண்ணனுடைய அரசியல் களங்கள், அவருடைய களப்பணிகள் அனைத்தையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம காணொலி மூலமா பார்த்துட்டு வரோம். எனக்கான தேடுதல், எனக்கான ஒரு வழிகாட்டியே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில பவானி சட்டமன்ற தொகுதியில இல்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்தியமா வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி எலெக்ஷன் எல்லாமே வரும்பொழுதுதான் அவரோட எந்த நம்பரை போய் நம்ம சந்திச்சா வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினராக இணைய முடியும் அப்படிங்கிற எல்லாமே தேடி இப்போ ஒரு 2 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் முன்னாடியே இணைந்து இப்ப அதோட சேர்ந்து களப்பணியாற்றிட்டு இருக்கோம் ஐயா.
பரவாயில்ல. இப்ப உங்களோட நண்பர்கள் வட்டாரம் இருப்பாங்களே, அவங்க வந்து இப்போ பொதுவாகவே நண்பர்கள்னா ஓட்டுவாங்க, கட்சியில எல்லாம் போய் ஏன்டா உன் பொழப்ப பாடுறா, வீட்லயும் வந்து என்னம்பாங்க, தம்பி ஓய் உலகமா சம்பாதிக்கிற வழி பாரு, நாளைக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு போய் வீட்டுல குடும்பத்தை காப்பாத்துறத பாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க ஐயா. ஆமா ஆமா
ஆனா அதையும் தாண்டி நண்பர்களையும் வந்து கட்சியில இணைக்கிறதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எப்படி அது சாத்தியப்படுது?
ஐயா. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சொந்த ஊர் கிராமம் வந்து பாத்தீங்கன்னா பொம்மன்பட்டி. அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி பத்தி பெருசான ஒரு விழிப்புணர்வோ இல்ல அண்ணனுடைய இதை பத்தி அந்த அளவுக்கு தெரியாது. நாங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல என்னுடைய ஓட்டுரிமை வயது வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பொதுவா தெரியும், 18 வயது. முதன் முதலா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு செலுத்துறதே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீமான் அண்ணா அவர்களுக்கு தான், நம்மளுடைய தலைவருக்கு தான் நம்ம வந்து நான் ஓட்டு செலுத்துறேன் அப்படிங்கிறத நம்ம வந்து பாத்தீங்கன்னா நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பகிர்றேன். அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள் மூலமா வந்து பாத்தீங்கன்னா அவரு என்ன மாதிரியான, அவரு தமிழுக்காக என்ன பண்ணியிருக்காரு, நம்மளுடைய நாட்டுக்காக என்ன பண்ண வராரு, எவ்வளவான களப்பணி எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சின்ன சின்ன மூலமா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது போக நான் வந்து அவங்களுடைய நண்பங்கிற முறையில வந்து நம்ம சில விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்றோம். இது இவருக்காக பண்ணுங்க, இவருக்காக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது முதல் ஓட்டாக முதல் பதிவாகவே வந்து பாத்தீங்கன்னா நன்றாக ஞாபகம் இருக்குங்க ஐயா. அதனால நம்ம முன்னாடியே போடும்போது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 10 பசங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாதிரியே இணைந்து நம்ம நான் சொல்றதையே கேட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கருப்பு சட்டை அணிந்து வந்து பாத்தீங்கன்னா முதல் தரமா அவருக்கு தான் ஓட்டு போடுறோம்.
இப்போ ஒரே மாதிரி குரூப் செட்டு போட்டு அப்படி போறீங்க ஜாமனு.
குரூப் செட்டே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒட்டுக்கா வந்து பாத்தீங்கன்னா கருப்பு நிற ஆடை அணிந்து கொண்டு போடுறோம். மொத்த இதர கட்சிகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வியப்படைகிறாங்க, இந்த பசங்க என்ன இந்த கருப்பு கலர் வந்து போட்டு வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த இடத்துல நமக்கு ரொம்ப இதா இருந்ததுங்க ஐயா.
சிறப்பு.
அப்பவே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த பசங்களாம் வந்து இந்த கட்சி தான், இனிமேல் இவங்கெல்லாம் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு எண்ணம் உண்டாயிருச்சு ஐயா.
இப்ப அண்ணனுடைய பல வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க, பல செயல்பாடுகளை பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, அந்த வீடியோக்கள்ல பார்த்தப்ப அண்ணன் பேசின மாஸ் டைலாக், நல்ல ஒரு வசனம் உங்களுக்கு என்ன பிடிச்சது?
அதான் ஐயா, அண்ணா பேசுனதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிறைய வசனங்கள் எல்லாமே பிடிக்கும். குறிப்பா சொல்ல போறோம்னா எது சொல்லலாம்னா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
வாய்ப்பு இல்லை ராஜா,
ஆமா, என்ன விஷயம்னாலும் எதனால அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இளைஞர்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மீம்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும்.
நல்ல ட்ரெண்டிங்.
எதுக்கு சம்பந்தப்பட்டது ஏதாவது வந்துச்சுன்னா கூட வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்லி.
அப்புறம் வேற உங்களுக்கு வேற ஏதாச்சும் பிடிச்சது?
வேற பிடிச்சதுன்னா அவரு மிக மிக இந்த தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் செய்யக்கூடிய அந்த ஒரு உணர்வு, அதாவது வந்து மத்தவங்களை விட வந்து பாத்தீங்கன்னா உள்ளுணர்ந்து கட்சி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 11 வருடங்களா இருக்குது.
மேடை பேச்சுங்கிறது வந்து மேடை பேச்சு இல்லாம உணர்வு பேச்ச பேசுறாரு.
உணர்வு பேச பேசலாம். நம்ம அவருடைய ஒவ்வொரு சொற்பொழிவும் கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ங்கிற உணர்வை தூண்டி வந்துடணும், போயிடணும், பண்ணணும் அப்படியே படுங்க, அந்த அளவுக்கு போய் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு வியந்து தான் நான் வந்து இதானது.
நரம்பு
அந்த அளவுக்கு மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய பேச்சுகளா இருக்கும் ஒவ்வொன்றும். இருந்தாலும் இளைஞர்கள் மத்தியில இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தியான தவறான விழிப்புணர்வு எல்லாமே இருக்குது. அதெல்லாமே கடந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் இளைஞர் பட்டாளமா சேர்ந்து நம்ம கண்டிப்பா நம்ம வாக்குரிமை அவருக்கு நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா தமிழ்நாட்டு நிச்சயம் நம்மளை ஒரு நாள்.
இப்ப நடப்பு நிகழ்வா பாத்துட்டீங்கன்னா இந்த சென்னையில ஃப்ளூட் வந்தது தெரியும் எல்லாமே. வந்து பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் பாதிப்புக்குள்ளாகி பொருளாதார அடிப்படையில பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அடிப்படை தேவையான இயந்திரங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு வாகனங்கள் பாதிக்கப்பட்டு ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிறாங்க.
கண்டிப்பா
4000 கோடி பட்ஜெட்னு சொல்லி ஒரு நிதி ஒதுக்குறேன்னு சொல்லி ஆனா எதுவுமே இங்க வந்து நடக்கல அப்படின்னு சொல்லி பல சமூக தளத்துல பல மாதிரி வேதனைகளை தெரிவிச்சுக்கிறாங்க மக்கள். பால் 200 ரூபாய்க்கு, தண்ணி 200 ரூபாய்க்கு விலை உயர்வா பாதிக்கப்பட்ட மக்களே காசு இல்லாம வேலைக்கு போக முடியாது இருப்பாங்க.
கண்டிப்பா
ஆனா வந்து நம்ம வந்து ஏதோ உதவி செய்யலாம். ஆனா இருக்கிறதையும் விலை ஏற்றி விற்கிறது வந்து ஒரு
மிகப்பெரிய ஒரு கண்டிக்கக்கூடிய விஷயமா இருக்குதுங்க ஐயா. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னெடுத்து பண்ணணும். ஆனா அதை வந்து யாருமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல எடுத்து பண்ணாம மக்கள் வந்து பல சிரமங்களுக்கு உண்டாக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலையிலுமே நம்மளுடைய அண்ணா வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் மாலை அணிவிக்கிறதோ இல்ல ஒரு சால்வை அணிவிக்கிறதோ இல்ல எந்த மாதிரியான ஒரு கவர்ச்சிகரமான தன்னை அடையாளப்படுத்திக்கக்கூடிய எந்த விதமான ஒரு இதையும் பண்ண மாட்டார். அது ஒரு மிகப்பெருந்த ஒரு மாண்பு. அந்த விஷயங்கள் கூட அவர்கிட்ட பிடிக்கும். இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த சூழ்நிலையிலுமே நமக்கு சென்னை மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு இடமுமா போய் மக்களுக்கு முடிஞ்ச உதவியை வந்து பாத்தீங்கன்னா உணவுப் பொருட்களாகட்டும் இல்ல வேற மாதிரியான தேவைகளாகட்டும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயத்திலையும் கூட வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய கட்சி ஆட்கள் இல்ல மத்தவங்க கூட கேட்கும்போது நம்ம கட்சி கூட எடுத்து அந்த மாதிரியான விஷயங்களை இதுக்கு எடுத்துட்டு வரக்கூடாதுப்பா, நம்ம மனிதர்களா இருந்து மக்களுடைய மக்களை நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான களப்பணிகள் எல்லாம் கூட அவர் பண்ணிட்டு இருக்காரு.
அதுல கூட அரசியல் விளம்பரத்தை
அரசியல் விளம்பர தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தேடுதல்.
தேடல அவரு.
அந்த அளவுக்கு அவரை வந்து நம்ம வந்து நேசிக்கக்கூடிய தலைவராக இருக்காரு.
இது ஓட்டு சேகரிப்பு இல்லப்பா, மக்களுக்கு மனிதாபிமானத்துல உதவ போறோம்.
மக்களுக்கு மக்கள் தான் உதவுறது அப்படிங்கிற மாதிரி பேசின காணொலிகள் கூட நம்ம வந்து நம்ம அன்றாட பார்த்துட்டு தான் இருக்க முடியும்.
இப்போ நடப்பு அரசியல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய வாய்ப்புகள் எந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஐயா இதுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சு வந்து பாத்தீங்கன்னா 10 வருடங்கள் ஆச்சு. அப்ப வந்து ஒரு முதல் ஒரு 6 வருடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கூட பெரிய லெவல்ல வந்து நாம் தமிழர் கட்சி அப்படி ஒரு கட்சி இருக்குதா, யாரு என்ன ஏதுங்கிற மாதிரி ஒரு பேசுபொருள் இல்லாம இருந்தது. ஆனா இன்றைய காலகட்டங்கள்ல நவீனமயமானதுனால அண்ணனுடைய சொற்பொழிவுகளாகட்டும் அவர் பண்ணக்கூடிய களப்பணிகளாகட்டும் ஒவ்வொரு செயல்பாடுகளுமே தமிழகம் எங்கும் தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகளாவிய கட்சியா இருக்கிறதுனால எல்லா பக்கமே வந்து பாத்தீங்கன்னா பகிரப்படுது. அது மூலமாவே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு உண்டான ஒரு வளர்ச்சி என்னைக்கு மேலோங்கி நிக்குது. இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இதர கட்சிகள் வந்து அவருடைய மிகப்பெரிய ஒரு அவருடைய சொல்ல என்ன சொல்றது ஆங்கிலத்துல நம்ம சொன்னா ஒன் ஆஃப் the best வேணா வந்து பாத்தீங்கன்னா சிங்கிளா தனியாளா தனிச்சையா என்னைக்குமே நின்று நம்ம வந்து மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்து நம்ம கண்டிப்பா அவங்க மூலமா நம்ம வந்து கண்டிப்பா ஒரு நாள் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டை ஆளலாம், எந்த ஒரு கட்சிகளும் நம்ம இணையாம தனித்தனிமை ஜெயிக்கணுங்கிறத எப்பவுமே நினைக்கிறாரு. வந்து சிங்கம் மாதிரி தனியா காடு தனியா ராஜாங்கிற மாதிரி என் கட்சிக்கு நான் தான், யாரும் எனக்கு வேணாம், முடிஞ்ச ஆதரவு மட்டும் தாருங்கன்னு மக்களை மட்டும் தான் கேட்கிறாரு. தனிச்சையா நின்று போறாரு. அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயம் ஐயா.
சரி, இப்போ வந்து
அது மூலமா இன்னைக்கு தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சி எனக்கு இருக்கிறார். அதுவே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. இன்னைக்கு 30 லட்சம் வாக்கு வங்கியில 30 லட்சம் கூடிய மக்களுடைய ஓட்ட பெற்றான்னு சொல்ல முடியாது, நம்பிக்கையை பெற்றாருன்னு சொல்லலாம். சோ அதுவே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல வரக்கூடிய தேர்தல்கள்ல இன்னும் அது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லாங்க.
சரி, இப்போ சீமானை வந்து உங்க மனதளவுல வந்து மிகப்பெரிய நம்பிக்கையினோட ஊற்றா வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா?
இளைஞர்கள் மத்தியிலுமே இப்ப அதிகமா இருக்கு. கண்டிப்பா.
அவர் வந்து இந்த கூட்டணி எல்லாம் வேண்டாம்னு சொல்றாருல, இருவேறு ஒன்றிய கட்சியா இருக்கட்டும், இருவேறு மாநில கட்சியா இருக்கட்டும், எவனும் இன்னைக்கு வந்து தமிழின் அழியறதான் பார்த்துருக்காங்களே தவிர மற்றபடி எந்த உதவியும் செய்யல. இவங்க எல்லாம் ஒண்ணுக்கு உதவாதவங்க, நான் இனிமேல் கூட்டணியே வச்சுக்க மாட்டேன், நான் தனித்து தான் நிப்பங்கிறது சாத்தியப்படுமா?
ஐயா நிச்சயம் சாத்தியப்படுங்க ஐயா. இன்னைக்கு வந்து தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லி நமக்கு வந்து பழமொழி. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி மரங்கள் சேர்ந்தா தான் தோப்பு. அந்த மாதிரிதான் இன்னைக்கு பல கட்சிகள் எல்லாமே இருந்தாலுமே ஒரு தனி செயல்பாடு, தனி கொள்கை, தனி நோக்கம், நமக்குன்னு தனித்தனியா ஒவ்வொரு அட்டவணையுமே ஒரு வகுத்து வச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியில் நாளைக்கு என்ன நடக்க போறோம்னு கூட அவங்களுக்கு தெரியாது. நாம நாளைக்கு அடுத்த வருஷம் என்ன திட்டம் கொண்டு வர போறோம்னு அவங்க பத்தி யோசிக்கல. ஆனா அண்ணனுடைய பயணம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த 5 ஆண்டுகள் நம்ம வந்து கட்சி ஆட்சி வந்துடுறோம் அப்படின்னோம்னா நம்ம என்னென்ன வேலைப்பாடுகள் நம்ம செய்யணும் அப்படிங்கறத மிக தெளிவா ஆணித்தரமா ஒரு இயற்கையோட ஒன்றிணைப்பா மக்களுக்கு மக்களா எந்த அளவுல உதவி முடியுமோ அந்த அளவுல வேளாண்மைக்காகட்டும், கல்வி சார்ந்து இருக்கட்டும், இல்ல மருத்துவ சார்ந்து இருக்கட்டும், அனைத்து திட்டமிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா வகுத்து வச்சிருக்காரு. அதை தான் மக்களுக்கு எடுத்து வச்சிருக்காரு.
உங்களுக்கு அவருடைய கட்சியில பிடிச்ச கொள்கைகள் சிலதை சொல்லுங்க பாக்கலாம்.
ஐயா கொள்கைகளை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மைக்கு மிக மிக முக்கியமான இன்றியமையாதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆடு மாடு வளர்க்குறங்கிறத வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கீழ்த்தனமா இன்னைக்கெல்லாம் வந்து ஆடு மாடு வைக்கிறது அரசு வேலை அப்படின்னு சொல்லி ஏராளமா பேசுறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆடு மாடு வளர்க்காம நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாரானா ஞாயிற்றுக்கிழமை போனா சிக்கன் கொடுக்க மாட்டோம் கேட்க முடியாது.
அவருடைய பொருளாதாரமே வேற. ஆமா,
அதனுடைய மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இருக்கு. அவர் அதை மட்டும் பர்டிகுலரா வந்து சொல்லல, அதை சார்ந்த நிறைய திட்டங்கள் சொல்றாரு. இன்னைக்கெல்லாம் வந்து பால் தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பிசினஸ். ஏற்றுமதியில அதை தகுந்த மாதிரியான லாபம் எதுவும் கிடையாது. அண்ணா அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு வளர்த்துறங்கிறது ஆடு மாடு வளர்க்குறது மட்டும் இல்ல, அது மூலமா உற்பத்தியாகக்கூடிய பொருளை வச்சு தற்சார்பு பொருளாதாரம் பண்ணி நம்மளுடைய நாட்டையும் காக்கலாம், அது மூலமா வரக்கூடிய வருவாயை வச்சு நம்ம ஏற்றுமதி செய்யலாம் அப்படிங்கக்கூடிய திட்டம் எல்லாம் வச்சிருக்காரு.
அதாவது தமிழ்நாட்டோட வருமானம் ஏறும், தனிப்பட்ட வருமானம் ஏறும்.
வருமானம் ஏறும், எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பும் கிடைக்கும் ஐயா அது மூலமா.
வேற இந்த கல்வி இலவசம், மருத்துவ இலவசம் இதெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் சாத்தியப்படுமா?
இதை வந்து அவர் ஐயா கண்டிப்பா சாத்தியப்படும். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய வருவாய் மொத்த வருவாயுமே வந்து பாத்தீங்கன்னா மதுக்கடையில தான் இருக்கு. மதுக்கடையை ஒழிச்சிட்டு மொத்தமா என்ன கொண்டு வரலாம்னு சொல்றாரு, தெளிவா சொல்றாரு. பணம்பால் தென்னம்பால் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா கொடுக்கறத அவரு நினைக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு சிறந்த திட்டம். இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மதுவால எவ்வளவோ குடும்பங்கள் எவ்வளவோ சீரழிஞ்சு வருது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சிகள்லாம் அதுடைய வருவாய் நம்பிக்கை இன்னைக்கு அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அண்ணனுடைய தொலைநோக்கு பார்வைங்கிறது வேற. அதையெல்லாம் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கும் அது சார்ந்த இதுக்கு திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவருடைய திட்டங்களை வகுத்து வச்சிருக்காரு. அது ஒரு மிகச்சிறந்த திட்டம் தானே.
இப்போ உங்களை மாதிரி இளைஞர்களும் இருக்கிறாங்க. சில இளைஞர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாகி, மதுவுக்கு அடிமையாகி, கற்பழிப்பு, வழக்கு அப்படின்ட்டு செயின் பறிப்பு அப்படின்ட்டு எல்லாம் நிறைய இதுல மாட்டிக்கிறாங்க. ஒரு சீர்கேடான சமூக இதுல சிக்கிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை வச்சு நீங்க இது எப்படி வந்து சரி செய்ய முடியும், இது எதனால மட்டும்தான் சரி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ஐயா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் பான் மசாலா, குட்கா, இன்னைக்கு மது, கஞ்சா, போதை இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியிலுங்கிறத அது ரொம்ப பரவலா தெரியுது. ஏன்னா பருவம் அப்படி. ஏன்னா ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. எக்கச்சக்கமா நீங்க சொல்ற மாதிரி என்னென்னமோ பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஊன்றுகோலா இருக்கக்கூடியது என்ன? அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு புகையிலையாகட்டும், பீடி ஆகட்டும், இல்ல கஞ்சாவாகட்டும், எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம உற்பத்தியாளனை தடுத்தா இன்னைக்கு வாங்க நமக்கு வாங்குறவனை நிப்பாட்டினா போதும், இல்ல உற்பத்தியாளனை நிறுத்தினாவே போதும், நமக்கு வந்து எதுவும் வாங்க மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. சில சில மாநிலங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமாக தகர்த்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாகட்டும், அதுல இருக்கக்கூடிய அரசியலாகட்டும், அதை எப்படியாவது ஊன்றுகோல் பண்ணி ஏதாவது உள்ள நுழைச்சி எப்படியாவது இந்த வந்து பண்ணிடுறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல சிக்கி அவருடைய வாழ்க்கையே ரொம்பவுமே சிரமமா இருக்குது. இதுல இருந்து மீட்டெடுக்கக்கூடிய விஷயம் இருக்கு என்னன்னா, நமக்கு அப்ப அண்ணா வராரு அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா இந்த விஷயங்களுக்கு எல்லாமே முற்றிலுமான தடை. அவருடைய ஆணி வேர் எங்க அப்படிங்கிறத பார்த்து அடுத்துட்டு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதை திறம்பட செல்வாரு.
ஆனா இப்ப நடப்பரசியல்ல அந்த ஆணி வேற காமிக்காம, ஏன்னா அவங்க தான் ஆணி வேறவே, அரசியல்வாதிகள் தான்
ஆணி வேற இருக்கிறாங்க, அரசியல்வாதி ஆணி வேற இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அவங்களுடைய தூண்டுதல், அவங்களுடைய தலையீடுகள் இல்லாம
மது ஒழிப்புன்னு சொல்றவங்க தான் மது கடையை வச்சு நடத்துறாங்க, அதாவது மது ஆலையை வச்சு நடத்துறாங்க இல்லைங்களா?
வச்சிருக்கிறாங்க, நடத்துறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி அதை எதிர்பார்க்க முடியும்? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து அண்ணனுடைய வந்து அவருடைய திட்டங்களாகட்டும், தமிழுக்காகட்டும், தமிழர்களாகட்டும் என்னென்ன செய்ய நினைக்கிறாரு, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத ஒரு கொஞ்ச நேரம் ஒரு சில காணொலிகள்ல பார்த்தோம்னாவே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உள்ளுணர்வு கண்டிப்பா அண்ணனுக்கு ஓட்டுரிமை கொடுக்குங்க ஐயா.
இப்போ இறுதியா ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் இப்போ இருக்கிற ஒரு 3 கட்சியை எடுத்துக்கிட்டோம்னா 2 இருவேறு திராவிட கட்சிகள் மெயினா முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்குல அண்ணன் செந்தமிழன் சீமான்.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ இந்த 3 முதலமைச்சர் பிரதிநிதிகளை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னம்னா, இவங்களை தாண்டி இவங்களுக்கு ஓட்டு விழணும்னா மக்கள் என்ன பண்ணணும்?
ஐயா. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த இலவசங்களை காமிச்சே வந்து பாத்தீங்கன்னா மொத்த மக்களையும் வந்து பாத்தீங்கன்னா கெடுத்துட்டாங்க, மயக்கிறாங்க.
மயக்கிடுறாங்க,
இந்த 50 ஆண்டு காலத்துல வந்து நமக்கு இப்ப இருந்த இந்த 10 வருஷம் 12 வருஷம் ஆட்சி காலத்துல முன்ன இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கள்ள ஓட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புழங்கிட்டு இருந்தது. அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நவீனமயமாக்குதல்ல ஓரளவு கொஞ்சம் நிப்பாட்டிட்டாங்க. ஆனா இப்ப என்ன பார்த்து ஓட்டுக்கு பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல்னு வரும்போது, அந்த தேர்தல் வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வகைப்பட்ட நோன்பு மாதிரி திருவிழா மாதிரி நம்ம ஊர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் போறதே இல்லை.
களை கட்டுது நோம்பி, முன்னாடி இருந்து சோறு போடுறது.
இலவசங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா மக்களை ஃபுல்லா மயக்கிட்டாங்க. ஆனா அதற்குண்டான காசு எங்கிருந்து வருது, யார்கிட்ட எடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு புரிந்துணர்வு இல்லை, புரிதல் இல்லை.
அப்ப இந்த மாதிரிதான் சென்னை வெள்ளம் அந்த மாதிரி
வெள்ளம் அந்த மாதிரிதான் இப்ப வெள்ளத்துல சிக்கி தத்தளிக்கிறது யாரு, இன்னைக்கு யார் வந்து உதவுறா, யார் கொண்டு வந்து கொடுக்குறா, என்ன பண்றா, ஏதேதோ சில சில மனிதநேயம் உள்ள உள்ளங்கள் நம்ம மாதிரியான கட்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உதவி புரிந்து பண்ணிக்கிறாங்க.
யாரு செஞ்சாங்க? மக்களே தான் மக்களுக்கு பண்ணிக்கிறாங்க.
ஏதோ மனிதநேயம் கொண்ட சில சில ட்ரஸ்ட் இந்த மாதிரியான ஒரு இவங்கெல்லாம் தான் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் பெருசா நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்க ஐயா. மக்கள் வந்து மக்கள் மத்தியில கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இலவசங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா அழிச்சிட்டோம்னா கண்டிப்பா அது வந்து ஒரு புரிதல் வரும். அப்ப வந்து நமக்கு இந்த நாட்டுக்காக தகுதி உள்ளவன் எவன், சரி யாரு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருப்பாங்க. நல்ல முறையில வந்து பாத்தீங்கன்னா இவருதான் அப்படிங்கிற முறையில கண்டிப்பா தெரிஞ்சிருப்பாங்க.
இப்போ உங்க தலைமுறை தாண்டி உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அந்த குழந்தை நல்லா இருக்கணும், அந்த குழந்தையோட பிள்ளைங்க நாளைக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு இந்த எதிர்கால தலைமுறை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்போ இதை வந்து மக்களுக்கு நீங்களே சொல்லிருங்க, எது அதாவது எந்த சின்னத்துக்கு வாக்களிச்சா சரியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
நம்ம பொதுவாகவே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பல்வேறு வகைப்பட்ட நம்ம வந்து நம்ம இளைஞர்களா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தமிழகத்திற்காகவும் சரி தமிழுக்காகவும் சரி எப்பிருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூக்குரலிட்டு ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்பொழுதுமே அண்ணன் வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம சீமானா அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொருமே போராட்டம் எல்லாமே பண்ணி நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்களுக்கும் சரி அவங்களுடைய பிரச்சனைகளுக்கும் சரி நல்லது பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க சில கண்டிப்பா வந்து வலையொலியில அவருடைய காணொலிகளை பாருங்க. முதல்ல காணொலிகளை பாத்தீங்கன்னாவே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே நம்ம தமிழர்கள் நமக்குன்னு ஒரு உள்ளுணர்வு, நம்ம வந்து யாராருக்கு வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பொன்னான வாக்குகளை நம்ம யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம், இதையெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் செய்யக்கூடிய இந்த இலவசங்களையும் பண நிதியை நம்பி நம்ம எதிர்கால தலைமுறையை வந்து நம்ம வீணடிச்சிட வேணாம். நம்ம விழிப்புணர்வோட இருந்தா மட்டும்தான் கண்டிப்பா பண்ண முடியும். நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியுடைய சின்ன விவசாயி சின்னம் என்னைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா விவசாயி இல்லாம என்னைக்கும் நம்ம வாழ முடியாது. அதற்காக தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா போராடி அந்த சின்னத்தை வாங்கிக்கோ. கண்டிப்பா விவசாய சின்னத்துக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. இனி வரும் காலங்கள்ல கண்டிப்பா அண்ணனுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு இந்த தமிழகத்தையும் தமிழக மக்களையும் காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா ஓட்டு செலுத்துவோம்.
நன்றிங்க.
நன்றி.